அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாட வேளையில நாம் தொழிற்பெயர் குறித்தும் வினையாலனையும் பெயர் குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். இன்றைக்கு நம்மளோட பாட வேளையில நாம் என்ன அறிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பெயர்களின் இரண்டு வகைகளான இடுகுறி பெயர்கள், காரண பெயர்கள் குறித்து தான் விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள்.
சரி, பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சில எடுத்துக்காட்டுகள் பார்ப்போம். மண், காடு. மண், காடு இவை இரண்டும் பார்த்தோம்னா பெயர் சொற்கள். நமக்கு தெரியும், ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் வந்து பெயர் சொல் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்ப இந்த பெயர் சொற்களை நன்றாக கவனித்தீங்கன்னா இந்த பெயர் சொற்கள் தோன்றுவதற்கான காரணம் ஏதோ இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அதாவது இந்த பெயர் சொல்லுக்கு ஏன் இவ்வாறு பெயர் இட்டிருக்காங்க, மண்ணுக்கு ஏன் மண்ணுன்னு பெயர் வைத்திருக்காங்க, காட்டிற்கு ஏன் காடு அப்படின்னு பெயர் வைத்திருக்கிறாங்கன்றதுக்கு எந்த காரணமும் கிடையாது. இவ்வாறு எந்த காரணமும் இல்லாமல் ஒரு பொருளுக்கு, இந்த இடத்துல பொருள் அப்படின்றது உயிருள்ள பொருளையும் குறிக்கும், உயிரற்ற பொருளையும் குறிக்கும். எந்த காரணமும் இல்லாமல் ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கும் பெயரை தான் நம்ம இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, கரும்பலகை. கரும்பலகை, பலகை கருப்பாக இருக்கும் காரணத்தினால் அந்த பலகைக்கு கரும்பலகைன்னு நம்ம பெயர் வைத்திருக்கிறோம். சரியா? அப்ப இதுல கவனித்தீங்கன்னா காரணம் இருக்கு. ஒரு பொருளுக்கு இந்த காரணத்தினாலதான் நாங்க இந்த பெயர் வைத்திருக்கோம் அப்படின்ற ஒரு காரணம் இருக்கு. இவ்வாறு காரணம் கருதி ஒரு பொருளுக்கு பெயர் வைத்தார்கள் என்றால் அதைத்தான் நம்ம காரண பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் பேச்சு வழக்குல சொல்லணும் பார்த்தோம்னா சிலந்தியை எட்டுக்கால் பூச்சின்னு சொல்லுவோம். எட்டுக்கால் பூச்சின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சிலந்திக்கு பார்த்தோம்னா எட்டு கால்கள் இருப்பதனால அந்த சிலந்தியை நம்ம எட்டுக்கால் பூச்சின்னு சொல்றோம். அப்ப இதுதான் காரண பெயர். இடுகுறி பெயர் என்றால் என்னன்னு பார்த்தோம்னா, காரணம் எதுவும் இல்லாம ஒரு பொருளுக்கு பெயர் வைத்தாங்கன்னா அது இடுகுறி பெயர். காரணத்தோட ஒரு பொருளுக்கு பெயர் வைத்தாங்கன்னா அது காரண பெயர். இதுதான் இடுகுறி பெயர் மற்றும் காரண பெயர். சரி, இது குறித்து சற்று விரிவாக பார்ப்போம். இடுகுறி பெயர் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம் முன்னோர் எந்த காரணமும் கருதாமல் ஒரு பொருளுக்கு குறியீடாக இட்ட பெயரே இடுகுறி பெயராகும். நம் முன்னோர்கள் எந்த காரணமும் இல்லப்பா, ஒரு பெயர் சொல்லுக்கு நாங்க எந்த காரணமும் இல்லாம நாங்களா எங்களுக்கு தெரிந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம். அவ்வாறு பயன்படுத்தும் சொல்லத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா இடுகுறி பெயர் சொல் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டுகள் பாருங்க, நாய், கோழி, மரம், பழம். இவை அனைத்தையும் இவை அனைத்தும் பார்த்தோம்னா இடுகுறி பெயர்கள். இந்த நான்கிற்கும் எந்த காரணமும் கிடையாது. முன்னோர்கள் எப்படி நம் பயன்படுத்தியிருக்காங்க அதை நம்ம அப்படியே பயன்படுத்துறோம், எந்த காரணமும் இல்லாமல்.
ஆதலால் இவை அனைத்தும் பார்த்தோம்னா இடுகுறி பெயர்கள். அடுத்தது பார்த்தோம்னா காரண பெயர். காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் காரண பெயராகும். ஏதேனும் ஒரு காரணம் கருதி அந்த பொருளை நம்ம பயன்படுத்தினோம், அந்த பொருளுக்கான சொல்லை நம்ம பயன்படுத்தினோம்னா அது காரண பெயர் சொற்கள். எடுத்துக்காட்டுகள் பாருங்க. நாற்காலி, நான்கு கால்கள் இருப்பதனால் அந்த பொருளுக்கு நாற்காலி என்ற பெயர் இருக்கு. அடுத்து வளையல், வளைந்து வட்டமாக இருப்பதனால் அந்த அணிகலனை நம்ம வளையல் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது செங்கல், அந்த கல் வந்து செம்மை நிறத்துல, அதாவது சிவப்பு நிறத்துல இருக்கிறதுனால அந்த அந்த கல்லை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம், செங்கல் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பறவை, பறப்பதினால் பறப்பதினால் அதை நம்ம என்னன்னு சொல்றோம், பறவை அப்படின்னு சொல்றோம். அப்ப இவை இந்த நான்கு எடுத்துக்காட்டுகளிலும் ஒன்றை நன்றாக கவனித்தோம்னா நான்கிலும் ஏதேனும் ஒரு காரணம் இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தோட அந்த பொருளுக்கு நம்ம அந்த சொல்ல வந்து பயன்படுத்திருக்காங்க. அப்ப இவை அனைத்தும் பார்த்தோம்னா காரணப்பெயர். அப்ப இடுகுறி பெயர் காரணப்பெயர் என்ன அப்படின்றத ஒரு தெளிவு நமக்கு கிடைத்திருக்கு. இப்ப இதற்கான வகைகளை நம்ம இப்ப பார்ப்போம். இடுகுறி மற்றும் காரணம் இவை இரண்டும் பார்த்தோம்னா பொது பெயர் சிறப்பு பெயர் என இரு வகைப்படும். இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் என இடுகுறி பெயர்கள் இரண்டு வகைப்படும். அதே மாதிரி பார்த்தோம்னா காரண பொது பெயர் மற்றும் காரண சிறப்பு பெயர் என காரண பெயர்கள் இரு வகைப்படும். இப்ப இவை ஒவ்வொன்றும் குறித்து விரிவாக பார்ப்போம். இடுகுறி பொதுப்பெயர். முதல்ல இடுகுறி பொதுப்பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா காரணம் ஏதுமின்றி. நமக்கு தெரியும் இடுகுறி பெயர்கள் எதற்குமே காரணம் என்பது கிடையாது. அவ்வாறு காரணம் ஏதுமின்றி பொதுத்தன்மை த கருதி, காரணம் ஏதுமின்றி பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கும் பெயரே இடுகுறி பொதுப்பெயர் ஆகும். இடுகுறி பொதுப்பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா பொதுவாக இடுகுறி பெயர்களுக்கு எந்த காரணமும் கிடையாது, அதை தான் முதல்ல சொல்லியிருக்காங்க. பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கும் பெயரே இடுகுறி பொதுப்பெயர் ஆகும். பொதுத்தன்மை கருதினா அந்த சொல் இடுகுறி சொல்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பெயர் சொல் எடுத்துக்கிட்டோம்னா அவை அந்த சொல் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பொது சொல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுகள் பாருங்க. மரம், பழம். இதுல மரம் அப்படின்றது அனைத்து மரங்களுக்கும் பொதுவான பெயர். தென்னை மரம், வாழை மரம், பனை மரம் அப்படின்னு அனைத்து மரங்கள் நம்ம சொல்றோம்ல, அவை அனைத்து மரங்களுக்கும் பொதுவான பெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மரம். இந்த மரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடுகுறி பெயர். ஏன்னா இதற்கு எந்த காரணமும் கிடையாது. மரம் என பெயர் வைத்ததற்கு எந்த காரணமும் கிடையாது. ஆதலால் மரம் என்பது இடுகுறி பெயர். அந்த இடுகுறி பெயர் வந்து அனைத்து மரங்களுக்கும் பொதுவாக அமைந்திருக்கிறதுனால, பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கி வந்திருக்கிறதுனால இந்த மரம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடுகுறி பொதுப்பெயர். பழம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆப்பிள், கொய்யா, மாதுளை அப்படின்னு அனைத்து பழங்களுக்கும் பொதுவான பெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பழம். அப்ப பழம், மரம் இவை இரண்டும் பார்த்தோம்னா இடுகுறி பொது பெயர். அடுத்ததாக இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காரணம் ஏதுமின்றி இடுகுறி பெயராய் நின்று ஒரு பொருளுக்கே சிறப்பாய் வருவது இடுகுறி சிறப்பு பெயர் ஆகும்.
காரணம் எதுவும் இருக்காது. இடுகுறி பெயர்களுக்கு வந்து காரணம் எதுவும் இருக்காது, இடுகுறியாகத்தான் இருக்கும். அவ்வாறு நின்று ஒரு பொருளுக்கு சிறப்பாய் வருவது, ஒரு பொருளை மட்டும் சிறப்பித்து கூறும் சொல்லாக அமைந்ததென்றால் அது இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுகள் பாருங்க. தென்னை, வேம்பு. மரம் அப்படின்றது இடுகுறி பொது பெயர்னு படித்தோம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா காரணம் எதுவும் இல்லாம இருக்கு, அதே வேளையில பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வந்திருக்கு. அனைத்து மரங்களுக்கும் பொதுவாக அந்த மரம் என்னும் சொல் வந்திருக்கு. அதனால் அந்த மரம் என்பது இடுகுறி பொது பெயர். இதே வேலை அதே வேளையில கவனிங்க, தென்னை வேம்பு அப்படின்றதும் பார்த்தோம்னா மரங்கள் தான். தென்னை மரம், வேப்ப மரம், இவை இரண்டும் மரங்கள் தான். ஆனா அந்த மரங்கள்ல ஒன்றை மட்டும் தனியாக சிறப்பித்து சொல்றதுனால தென்னை வேம்பு இவை இரண்டும் பார்த்தோம்னா இடுகுறி சிறப்பு பெயர். அதே மாதிரி பார்த்தோம்னா மா, பலா, வாழை இவை மூன்றும் பார்த்தோம்னா பழங்கள். பழம் என்பது இடுகுறி பொது பெயர். அதுல மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம்னு தனியாக சிறப்பித்து கூறுவதால இந்த மா, பலா, வாழை இவை அனைத்தும் பார்த்தோம்னா இடுகுறி சிறப்பு பெயர். இவை அனைத்திற்கும் காரணம் எதுவும் கிடையாது. அதே வேளையில ஒன்றை மட்டும் என்னது, ஒரு பொருளுக்கு மட்டும் என்னது சிறப்பா கூறுவதனால இவை அனைத்தும் பார்த்தோம்னா இடுகுறி சிறப்பு பெயர்கள். சரியா? இப்ப அடுத்தது பார்த்தோம்னா காரண பொது பெயர். இடுகுறிகள் குறித்து பார்த்தோம். அதே மாதிரி காரணத்திலையும் காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர்னு இரண்டு வகைகள் இருக்கு. காரண பொது பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா காரணம் ஏற்று. இடுகுறிகள்ல காரணம் எதுவும் இருக்காது, ஆனா காரண பெயர்கள்ல காரணம் இருக்கும். ஒரு அந்த சொல்லுக்கு ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும். காரணம் ஏற்று காரணமுடைய எல்லா வகை பொருள்களையும் பொதுவாக குறித்தல் காரண பொதுப்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டுகள் பாருங்க. பறவை அணி. பறவைக்கு என்ன காரணம்? அந்த பறவைன்ற பறவைன்ற சொல் எதற்காக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பற பறப்பதினால் அந்த பொருளுக்கு, அந்த பொருள்ன்றது இந்த இடத்துல உயிரற்ற பொருள், உயிரில் உயிருள்ள பொருள் இரண்டையும் தான் குறிக்கும். ஆதலால் அந்த பொருளுக்கு நம்ம பறவைன்னு பெயர் வைத்திருக்கிறோம். பறவைன்றது அனைத்து பறவைகளுக்கும் என்னது பொதுவான பெயர்கள். காகம், கிளி, குயில், மயில் இப்படின்னு அனைத்து பெயர்களுக்கும் அனைத்து பறவைகளுக்கும் பொதுவான பெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பறவை. இந்த பறவை காரணம் ஏற்கிறதுனால காரண பொது பெயராக வந்திருக்கு. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, அணி. அணிகலன். அணிகலன்னா உடுத்துவது. அணின்றது அணிகலன் ஏன் அந்த இதுக்கு பெயர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அணிந்து கொள்ளுதல். அணிந்து கொள்ளுதல்ன்ற பொருள் தருவதனால அணிகலன்களை நம்ம அணிகலன் அப்படின்னு ஒரு காரணத்தோட குறிப்பிடுறோம். இவ அந்த அணிகலன்கள் என்னது? காலில் போடுற கொலுசா இருக்கட்டும், தோடா இருக்கட்டும், வளையலா இருக்கட்டும் அப்படின்னு அனைத்து அணிகலன்களுக்கும் பொதுவாக அணிகலன் அப்படின்னு குறிப்பிடுறதுனால இந்த அணி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காரண பொது பெயர். அடுத்து பாருங்க, காரண சிறப்பு பெயர். காரணம் ஏற்று காரணமுடைய எல்லா வகை பொருள்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது காரண சிறப்பு பெயர் ஆகும்.
காரண சிறப்பு பெயர்லையும் காரணம் ஏற்கும். அந்த சொல் வந்து காரணம் ஏற்கும். காரணம் ஏற்ற எல்லா வகை காரண பெயர்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பிடுவதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காரண சிறப்பு பெயர். எடுத்துக்காட்டுகள் பாருங்க. மரங்கொத்தி, வளையல். பறவைன்றது பொது பெயர், காரண பொது பெயர். மரங்கொத்தி, மரத்தை கொத்துவதால் அந்த அந்த பறவைக்கு என்னது மரங்கொத்தின்னு பெயர் வந்திருக்கு. அப்ப காரணம் ஏற்றிருக்கு. அந்த காரணம் ஏற்று காரணமுடைய எல்லா வகை பொருள்களும் ஒன்றை மட்டும் என்னது சிறப்பித்து கூறுவதனால இந்த மரங்கொத்தி அப்படின்றது காரண சிறப்பு பெயர். இதுல இன்னொன்னையும் தெளிவாக தெரிந்து கொள்ளணும். அப்ப காகம், கிளி, மயில், குயில் இவை அனைத்தும் பார்த்தோம்னா பறவைன்ற காரண பொது பெயர்களுக்கு கீழே உள்ள பறவை இனங்கள். அப்ப இந்த காகம், கிளி, குயில், மயில் இவை இவை அனைத்தையும் பார்த்தோம்னா காரணங்கள் எதுவும் கிடையாது. இந்த பெயர்கள் அனைத்திற்கும் காரணங்கள் கிடையாது. அப்ப இது எதுக்குள்ள வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இடுகுறி சிறப்பு பெயர்கள்ல வரும். இடுகுறி சிறப்பு பெயர்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காரணம் எதுவும் இல்லை. கரெக்ட், முத சரியா? அப்ப காரணம் எதுவும் இல்லை. அந்த காகம், குயில், மயில், கிளி இவை நான்கிற்கும் எந்த காரணமும் கிடையாது. இடுகுறி பெயராக நிக்குது. ஒரு பொருளுக்கே சிறப்பாய் வருது. ஒரு பொருள்ல வந்து சிறப்பித்து கூறுவதனால அவை நான்கும் எதற்குள்ள வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இடுகுறி சிறப்பு பெயர்களுக்குள்ள வரும். காரண சிறப்பு பெயர்கள்ல எது மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா காரணம் ஏற்று காரணமுடைய எல்லா வகை பொருள்களும் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது. அப்ப மரங்கொத்தி அப்படின்றது பறவை தான். அந்த பறவைன்றது காரண பொது பெயர். அதுல ஒன்றை மட்டும் சிறப்பித்து கூறுவது, காரணமுடைய பெயர்ல சிறப்பித்து கூறுவதனால இந்த மரங்கொத்தி அப்படின்றது எதுக்குள்ள வந்துரும் அப்படின்னு பார்த்தோம்னா காரண சிறப்பு பெயர்ன்ற வகைக்குள்ள வந்துடும். இப்ப அடுத்த காட்டு அடுத்த எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா வளையல். வளையல் அப்படின்றது வளைந்து வட்டமாக இருப்பதால் அதை நம்ம வளையல் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த வளையல்ன்றதை சேர்ந்த மற்ற அணிகலன்களா இருக்கட்டும், தோடு, கொலுசு, மற்ற அணிகலன்கள்லாம் எதுக்குள்ள போயிடும் அப்படின்னு பார்த்தோம்னா இடுகுறி சிறப்பு பெயருக்குள்ள போயிடும். இப்ப இந்த வளையல்ன்றது காரணத்தை ஏற்றிருக்கு. காரணமுடைய எல்லா வகை பொருள்களும் ஒன்றை மட்டும் என்னது சிறப்பித்து கூறுவதால் சிறப்பித்து கூறுவதால் வளையல் மற்றும் மரங்கொத்தி இவை இரண்டும் பார்த்தோம்னா காரண சிறப்பு பெயர்கள். அப்ப இந்த பதிவுல இடுகுறி பெயர், காரண பெயர் மற்றும் அதன் வகைகள் குறித்து விரிவாக நம்ம அறிந்து கொண்டோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.